கந்தர் அலங்காரத்தில் பதினோராவது பாடல். இது முருகப்பெருமானுடைய மிக சிறப்பான மயிலின் பெருமையை சொல்லக்கூடியது. மயில் என்பது ஓங்கார வடிவம். ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடும் மயில் என்பது அரியேனே என்பது திருப்புகழ். மயில் அப்படி தலையை சாய்ச்சி ஒரு காலை தூக்கி நிக்கிற பொழுது ஓங்காரம் மாதிரி தெரியும். அந்த மயில் அவனுக்கு வாகனம். ஆணவமாகிற ஆங்காரத்தை மாற்றுவது இந்த ஓங்காரம். இந்த மயில் என்ன பண்ணுதான், காலை தூக்கி வச்சுதான். காலை தூக்கி வச்ச உடனே வேகமா காத்தடிச்சுதான். அந்த காற்றிலே மேரு மலை அசைஞ்சுதான். அடுத்த அடி எடுத்து வச்சுதான். எட்டு திக்கிலும் உள்ள மலைகள் தூள் பட்டணமா. அந்த தூளெல்லாம் கடல்ல விழுந்துச்சான். கடல் மேடா போச்சான். மயிலின் பெருமையை இப்படி பேசுகிறார் அருணகிரிநாதர். குசை நெகிழா வெற்றி வேலோன். குசையினா கடிவாளம்னு அர்த்தம். இந்த மயில குதிரைன்னு சொல்லுவார் அடிக்கடி. உக்கிர துரகம்பர். துரகம்னா குதிரைன்னு அர்த்தம், இங்கே மயில்னு அர்த்தம். குசை நெகிழா வெற்றி வேலோன், கடிவாளத்தை நெகிழ விடாமல் இழுத்து பிடித்துக் கொண்டிருக்க கூடியவன். இந்த குதிரைக்கு உள்ள கடிவாளத்தை இழுத்து பிடிக்கணும், மயில ஒழுங்கா கட்டுப்படுத்தணும். ஏன் தெரியுமில்ல, இந்த மயில் சூரன், சூரனுங்கிறது ஆணவம். இந்த ஆணவத்தை ஒழுங்கா இழுத்து பிடிக்கலன்னா